வணக்கம் அன்பு நேயர்களே, Manthratv நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். Manthratv channel வாயிலாக உங்களை சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த சேனல்ல வர்ற ஒவ்வொரு நிகழ்ச்சிகளும் ரொம்ப பிரமாதமாகவும் அற்புதமாகவும் இருக்கும். நிச்சயமாக உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதோ ஒரு வகையில் அது வழிகாட்டியாக இருக்கும். தொடர்ந்து பாருங்க, ஆதரவு கொடுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு பார்க்க இருக்கிற ஒரு சூப்பரான தலைப்பு மகர ராசியின் வாழ்வியல் ரகசியங்கள். நிறைய பேர் இந்த ஏழரை சனினால மகர ராசிக்காரங்க பட்ட கஷ்டம் பட்ட துன்பம் அளவே கிடையாது. என்ன ஆள விடுங்கப்பா அப்படிங்கிற அளவுக்கு உங்களை போட்டு வாட்டி வதச்சிருச்சு. நான் ஏற்கனவே நிறைய வீடியோவில் மகரத்துக்கு ஒரு நாலு கோயில் கொடுத்துருப்பேன். எல்லாம் போயிட்டு வந்து ரொம்ப பிரமாதமா மகிழ்ச்சியா ஃபீல் பண்ணாங்க. கண்டிப்பா ஒரு நூறு பேர் அனுப்பி போயிட்டு வந்திருந்தாங்கன்னா ஐம்பது பேராவது ஒரு நல்ல ரிசல்ட் சொல்லியிருக்காங்க. அவ்வளவு தூரம் அது நல்ல ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு வழிபாடா இருந்துச்சு, மகிழ்ச்சியா இருந்துச்சு. இப்ப அவங்களோட வாழ்வியல் ரகசியங்களை பார்ப்போமே. மகரம்னா யாரு, எப்படிதான் இருப்பாங்க, அவங்களுடைய குணங்கள் என்ன, அவங்களுடைய மனிதாபிமானம் என்ன, வாழ்க்கை நிலை என்ன, தொழில் என்ன, குடும்பம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு விரிவா நம்ம கொஞ்சம் பார்ப்போம். இப்படிதான் நம்ம வா ஒவ்வொரு ஜாதகருக்கும் நம்ம சொல்றோம். அதே போல உயர்நிலை ஜோதிட வகுப்பு இப்படிதான் நடத்த போறோம். ரொம்ப விரிவா பிரம்மாண்டமா நல்லா இருக்கும். நீங்க சொல்ல வேண்டாம், நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். மகரம் காலபுருஷ தத்துவத்தில் பத்தாவது ராசி, சனியின் வீடு, குரு நீசமாகி செவ்வாய் உச்சமாகின்ற வீடு. அங்க உத்திராடம், திருவோணம், அவிட்டம், அதாவது சூரியன் சந்திரன் செவ்வாயினுடைய நட்சத்திரங்கள் நிரம்பிய வீடு அந்த வீடு. அந்த மகரம் காலபுருஷ தத்துவத்திற்கு பத்தாவது வீடாக சொல்லப்படும். கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படும். அப்ப மகர ராசி அன்பர்கள் வேலைக்கு போகாம தொழில் செய்யாம தூக்கம் வராது, மன நிம்மதி கெட்டு போயிடும். சார் நிறைய பேர் சும்மா தான் சார் இருக்காங்க, அவங்க நல்லா வாழலை, நிம்மதி கெட்டுத்தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஏன்னா கர்மஸ்தானம்னு வந்துருச்சு. கர்மம்னா என்ன? கர்மம் செய்யறது. தொழிலையும் கர்மம்னு சொல்லுவோம். கர்மமே கண்ணாயிரு, நன்று கருது நாளெல்லாம் வினை செய், கர்மமே கண்ணாயிரு சொல்றோமா இல்லையா? நல்லதே நினை, டெய்லியும் நல்ல ஆக்டிவா இரு, வினை செய், கர்மமே கண்ண, தொழிலே பிரதானமா இருக்கு வாழ்க்கையில. மகரம் தாங்க அதுக்கு காரணம். முதலை மகரம்னா பாதி சதுப்பு நிலம், பாதி நீர். முதல்ல அங்கதானே வாழும்.
அப்ப மகரத்துக்கு பாருங்க, பாதி நீர் பாதி சதுப்பு நிலம். இவங்க லைஃப் பாதி வாழ்க்கை போராட்டம், மீதி வாழ்க்கை வெற்றி. முதல் பாதி இவங்களை நொறுக்கு நொறுக்கு நொறுக்கிடும், விடவே விடாது. எந்த மகரத்தை எடுத்தாலும் சரி, சவால் விட்டு சொல்றேன், ஒரு பெரிய பொருளாதாரத்தை இழந்து தொழிலுக்காக கஷ்டப்பட்டு லைஃப் டெட் எண்டுக்கு போய் மேல வராத மகரமே கிடையாது. அப்படியே நிதர்சனமான உண்மை இது. ஏதோ ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் தப்பிச்சிருக்கலாம், அது சில ஜாதக அமைப்பு புண்ணிய அமைப்பின்படி. ஆனா இவங்களை இப்படித்தான். செவ்வாய் உச்சமாகிற வீடு என்பதால் இவர்கள் முன்கோபக்காரர்கள். கோபம் வந்தா கண்ட்ரோல் பண்ண முடியாது, அப்படியே ஸ்ட்ராங்கா இருப்பாங்க, பார்த்துக்கலாம் வாப்பாங்க. மன அழுத்தத்திற்கும் மன உளைச்சலுக்கும் ஆளாகின்ற ராசி. ஏன்னா சூரியனும் அங்கதான் இருக்கு, சந்திரனும் அங்கதான் இருக்கு, நட்சத்திரம். மன அழுத்தத்திற்கும் மன தொந்தரவுக்கும் ஆளாகிற ராசி. தந்தையாருடைய போராட்டத்தை சொல்லி ஏட்டில் எழுத முடியாது மகர ராசி என்பவர்களுக்கு. தாயார் தான் உலகம், தாயார் தான் பலம், தாயார் தான் ஃபில்லர் அந்த குடும்பத்துக்கு. தாயார் தான் பில்லர். அப்படி வாழ்ற வாழ்க்கை மகரம். மகரத்தை நீங்க யார் வேணா எடுத்து செக் பண்ணுங்க. மகரம் தகரமும் தங்கமாகுங்கிறான். மகரத்துல ஒரு கிரகம் இருந்தா காரணம் லைஃப்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும். இவங்களுக்கு எப்படி வாழணுங்கிறத விட எப்படி வாழக்கூடாதுங்கிற ரகசியத்தை தெரிந்த பனிரெண்டு ராசிகளில் மகரமே தலையாயிருக்கு. அட்டகாசமா இருக்கு. ஒரு மகர ராசி கூட இருந்தா போதுங்க, நம்மளை லீட் பண்ணி கொண்டு போயிடும். சார் இந்த கட்டத்துல இந்த இடத்துல தப்பு பண்றீங்க, இங்க தப்பு பண்ணாதீங்க. மகர ராசியில் யார் ஜோதிடர்களாக இருந்தாலும் சரி, மற்றவர்களுக்கு தலை சிறந்த வழிகாட்டியாக இருப்பார். அவங்க நல்லதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. அப்புறம் ஒரு ஓரமா இருக்கட்டும், எங்க போனா என்ன தப்பு நடந்து எங்க வீணா போயிருவோங்கிறது ஈஸியா சொல்லுவாங்க. அங்க மட்டும் நம்ம எச்சரிக்கையா இருந்தா போதும். மகரத்தில் அப்படி ஒரு சூப்பரான ராசி. பன்னெண்டு ராசிக்கு இப்படி இருக்கு. மகரம் ஸ்பெஷல் பாருங்க. இந்த ஏழரை சனியிலே தாக்கு பிடிக்கிறது மகரம் தாங்க. வேற யாராவது இருந்தா ஊரை விட்டு ஓடிடுவோம். மகரத்துக்காரங்களை கேளுங்க, நானுங்கிறதுனால தாக்கு பிடிச்சேன் அப்படிம்பாங்க. அவ்வளவு பலம் அந்த மகரத்துக்கு. செவ்வாய் உச்சம், வைராக்கியத்துக்காகவே பிறந்தவங்க. எதுனாலும் சரி கல் மனசு இறுக்கமா இருந்து காரியம் சாதிப்பாங்க. கல் மனசுனா மத்த விஷயத்துல இல்ல, அந்த இறுக்கமா இருக்கிறது. மத்தவங்க வேண்டான்னா வேண்டாம் தான், ஒதுக்கி வச்சாங்கன்னா மாறவே மாறாது. சூரியன் அந்த ராசிக்கு அஷ்டமாதிபதி. தந்தையாருனால பெரிய பிரயோஜனம் எல்லாம் உங்களுக்கு இருக்காது. ஏழாம் அதிபதி சந்திரன், அம்மா தான் உலகம். மகர ராசி கல்யாணம் பண்ணா ஆணாக இருந்தால் மனைவி தான் உலகம், பெண்ணாக இருந்தால் கணவர் தான் உலகம். ஆனா மகர ராசியில பிறந்தவங்களுக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்கும். அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சியில தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுவாங்க. அவங்க இல்லாம வாழவே முடியாது. ஆனா ஒரு நாளைக்கு அவங்களால கடும் கசப்பை சந்திக்கிறது மகரம் தான்.
இவருக்கு ராசிநாதனே ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதியா சனியே வர்றதுனால ஏதோ ஒரு ரூபத்துல பொருளாதாரம் அப்படியே புழங்கிட்டே இருக்கும், தப்பு வராது. பர்ஃப்யூம் நல்லா சென்ட் அடிக்கணும், தன்னை அலங்காரமா வச்சுக்கணும், நிறைய பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ணணுங்கிறதுல மகரத்துக்கு மகரம் நிகராது அவங்க தான். ஏன்னா உங்களுக்கு அஞ்சாம் வீட்டுக்கும் பத்தாம் வீட்டுக்கு அதிபதி சுக்கிரனா வர்றாரு. அஞ்சு தான் புத்தி மனசு. அப்ப மைண்ட் எப்படி இருக்கும்? லக்ஸுரியா வாழணும். காரு, வீடு, இடம், நிலம், வாகனம், இந்த society யில நம்ம இருக்கிற இடத்துல வாழ்ந்து காட்டிடணும்னு நினைச்சா மகரம் அருமத அற்புதமான ராசி. மகரத்துக்கு மூன்றாம் அதிபதியே குரு, பன்னிரெண்டாம் அதிபதியும் குரு. இவங்களுக்கு பின்னாடி இளைய சகோதரனோ சகோதரியோ பிறந்து இறக்குறது, இல்ல காணாம போறது, இல்ல உறவுகள் கட்டாகிறதுலாம் ஈஸி. நாலாம் அதிபதியே இவங்களுக்கு செவ்வாய், அம்மா. அங்க சனி நீசம். அம்மா எளிமையா இருப்பாங்க, கடுமையான உழைப்பாளி. அம்மா சொத்து பத்து பைசாக்கு பிரயோஜனப்படும். எந்த வகையிலையும் எந்த எப்படி காணாம போச்சு களைஞ்சு போச்சுன்னே தெரியாது. பராமரிக்காம கூட கிடக்கலாம் சில சொத்துக்கள். அம்மா வழியில் யாரேனும் ஒருவர் மனநோய் பாதிக்கப்பட்டோ, சின்ன வயசுல இறந்தவங்களோ, காணாம போனவங்களோ, பிராக்சர் ஆனவங்களோ, விபத்துல கை கால் தொந்தரவானவங்களோ வம்சத்துல இருக்கும் அம்மா வழியில் மகர ராசியில பிறந்தா. ஐந்தாம் அதிபதியே சுக்கிரன் என்பதால் அதீத இறைபக்தி, கடவுளை அப்படி நம்புவாங்க. ஏன் சில நேரம் இவங்க மனைவிக்கே சாமி வரலாம், இல்ல விழுந்து விழுந்து சாமி கும்பிடலாம். ஏன் கணவரே வந்து கடுமையான கோயில் கட்டியிருக்கலாம். மகர ராசியில பிறந்த பெண்கள் முன்னாடி நின்று எல்லா வேலையும் செய்யலாம். கண்டிப்பா மகர ராசியில பிறந்தவங்க உங்க குழந்தைய தத்து கொடுத்து வாங்கிக்கிறது உங்களுக்கு யோகம். சார் வயசாயிடுச்சு சார், இருபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, தத்து கொடுக்க முடியல, துலாபாரம் கொடுக்கலாம் அப்படிங்கிறது பலம். ஆறாம் அதிபதியே புதன், ஒன்பது குடைவர். தன் கண்டிப்பா தந்தை கடன், நோய், வழக்கு, எதிரி பகையால் பாதிக்கப்படுவார். கடைசியா ஒரு மீளவும் செய்வார். கடைசியா ஞானம் வந்து இருக்கிறத வாழ்ந்துக்கலாம்னு கூட இருக்கலாம். ஏழாம் அதிபதியே சந்திரனாக, மனைவி கணவரோ அழகானவர், அன்பானவர், தாய்ப்பாசம் மிக்கவர், பாசத்துக்குரியவராக இருப்பார். அதே போல எட்டாம் அதிபதியே சூரியனாக வருவதால் சில நேரங்களில் மரண பயம், இருதய படபடப்பு, பேக் பெயின், வயிறு உபத்திரவங்களால், ஸ்கின் தொந்தரவுனால இவங்க பாதிக்கப்படுவாங்க. ஒன்பதாம் அதிபதியே புதனா வரனால தந்தையார், இவங்க தந்தையார் சிறப்பான வாழ்க்கை வாழ போராடிக்கிட்டே இருந்தாருன்னு சொல்ல வைக்கும். பத்தாம் அதிபதியே சுக்கிரனாக வருவதால் அது ஒரு யோகம். தொழில் சார்ந்த விஷயங்களில் நிறைய போராடி முன்னேற. ஏன்னா பத்தாம் இடத்துல தான் சனி உச்சமாகிறார். இவர் ராசிநாதன் பத்தில் உச்சம். இவர் அடிமை வேலை பார்க்கறதுக்கு விரும்ப மாட்டார். ஒரு காலத்துல அடிமையா இருந்தேன் சார், நான் இன்னைக்கு முதலாளியா இருக்கேன் சார், அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. இது மகர லக்னத்துக்கும் பொருந்தும், எடுத்துக்கங்க. பதினோராம் அதிபதியே செவ்வாயாக வருவதால் நிறைய நண்பர்களால மனக்கசப்பும் போராட்டமும் அடைகின்ற ஜாதகம்.
மன அழுத்தம் வரும். அதனால ஒரு காலகட்டத்துல நண்பர்களாவே சுத்திக்கிட்டு இருந்தேனா இன்னைக்கு யாருமே வேண்டாம், தனிமையா இருக்குன்னு சொல்லுவாங்க. பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி குருவாக வந்து அங்க கேது நட்சத்திரம் இருப்பதால் கடைசி காலம் மோட்ச காலமாக இருக்க வேண்டும். ஆன்மீகத்தை நோக்கி பயணிக்கின்ற ராசியாக மகரம் வாழ்ந்து மடியும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமே இல்லை. அவர்களின் நோக்கம் இறுதி காலம் மோட்சத்தை நோக்கிய பயணமே என்று சொல்லி மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.